Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. எப்போ இட்லி மாவுலேயே ஏதோ ஒன்று செய்யாமல் பட்டாணி ஒரு டம்ளர், அவரு ஒரு டம்ளர், பச்சரிசி ஒரு டம்ளர் போட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு அதை எடுத்து தண்ணி வடிகட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. டுடே விளாக் அப்படியே பார்த்துடலாங்களா? இன்றைக்கி கோலம் போட்டாச்சுங்க. ஸ்பெஷலாக ஒரு கோலம் போட்டுடலாங்க. பிரதோஷ நாளான இன்றைக்கிங்க எல்லோரும் வீட்லேயும் வழிபட்டுட்டு கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. பிரதோஷ நாளுங்க 3 பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் முதலான 3 தெய்வங்களையும் பார்ப்பதற்கு சமங்க. 5 பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தா உடலில் உள்ள அனைத்து நோய்களும் நீங்கும். 7 பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். 11 பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் உடலும் மனமும் வலிமை பெற்று புது தெம்பு கூடும். 13 பிரதோஷம் தொடர்ந்து பார்த்தால் நினைத்த காரியம் தங்குதடையின்றி நடைபெறும். 21 பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் புத்தர் பாக்கியம் கிடைக்கும். 33 பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் சிவன் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்த புண்ணியங்கள் கிடைக்கும். 77 பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் ஒரு யுத்ர யாகம் செய்த பலன் கிடைக்கும். 108 பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் ஒரு தேவேந்திர பூஜை நடத்தியதற்கு சமம். 121 பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் அடுத்த ஜென்மம் கிடையாது. 1008 பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தால் ஒரு அஸ்வமேத யாகம் நடத்தியதற்கு சமங்க. அவ்வளோ ஒரு பயன்கள் வந்துங்க இதில் இருக்குங்க. பிரதோஷ வேலை வந்துங்க இரவும் பகலும் சந்திக்கும் நேரத்துக்கு உஷத்காலம் என்று பெயர். இந்த வேளையில் அதிதேவதை சூரியனின் மனைவி உஷாதேவி. அதேபோல் பகலும் இரவும் சந்திக்கும் நேரம் பிரத்யுஷத் காலம். இதன் அதிதேவதை சூரியனின் மற்றொரு தேவியாகிய பிரத்யக்ஷன். அவன் பெயரால் இது பிரத்யுஷ காலம் எனப்பட்டு பேச்சு வழக்கில் பிரதோஷ காலம் ஆனதாகச் சொல்வர். தோஷம் என்றால் குற்றம், பிரதோஷம் என்றால் குற்றமில்லாதது என்று பொருள். எனவே குற்றமற்ற இந்த பொழுதில் இறைவனை வழிபடுவதால் நம்முடைய தோஷங்கள் நீங்கும் என்று ஆன்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து நம்ம காலை உணவு பார்த்துக்கலாங்க. பட்டாணி ஒரு டம்ளரு, பச்சரிசி ஒரு டம்ளர், அவல் ஒரு டம்ளர் ஊற வச்சு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுட்டாங்க. அடுத்தது அதுக்குள்ளே எப்படி போட்டு என்னென்னலாம் போட்டு மிக்சியில் அரைக்கலாங்கிற பார்த்துடலாம். 2 பச்சை மிளகா, ஜீரகம் ஒரு ஸ்பூனுங்க, மிளகு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. அதோட இந்த பச்சரிசியை ஊற வச்ச பச்சரிசியை ஆட் பண்ணிக்கலாங்க.
ஒரு டம்ளர் அவுல், ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் பட்டாணி எல்லாமே நம்ம 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சாலும் சரி, இல்லை 1 மணி நேரம் ஊற வச்சிங்கனாலும் சரி, உங்கள் சௌரியம் தாங்க. ஊறிடுங்க. பச்சை பட்டாணி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தயிர் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. மாவெல்லாம் இதில் ஆட் பண்ண வேண்டியது இல்லைங்க. தயிர் ஒன்று போட்டாலே போதுங்க, புளிப்பு வந்துடும். தேவையான கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. நீங்கள் அந்த எவ்வளோ அளவு போடுறீங்களோ அதை பொறுத்து போட்டுருங்க. அரைச்சிட்டு வந்துங்க மிக்சியில் அரைச்சிட்டு வந்து ஊற்றிக்கலாங்க. பாத்திரத்தில் ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுக்கலாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்ததுங்க இந்த டிஷ். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கும் நல்லது, கை கால் குடைச்சல் எதுவும் எடுக்காதுங்க. ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. எப்பவுமே நம்ம இட்லி தோசை செய்கிறதுக்கு பொதுவாக இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாவில் செய்யலாங்க. மூடி வச்சிடலாங்களா? அடுத்தது வந்துங்க சட்னிக்கு ரெடி பண்ணிடலாங்க. ஊருட்டுங்க. உளுந்து பருப்பு ஒரு கப் எடுத்துருக்கிறேங்க.
தேங்காய், வரமிளகா 5, புளி, உப்பு, உளுந்து பருப்பு ஒரு டம்ளர்.
தேங்காய் அரை மூடி, 5-6 மிளகாய், புளி, உப்பு, இவ்வளோதாங்க. அது வாணலி வச்சு இது எல்லாத்தையும் போட்டு வணக்கிடலாங்க. ஒரு டம்ளர் உளுந்து பருப்பு, கருப்பு உளுந்து பருப்பு எடுங்க. கருப்பு உளுந்து பருப்பு ஒரு டம்ளர், 5 டம்ளர், 5 வரமிளகா, புளி, உப்பு போட்டு நல்லா தேங்காய் வந்துங்க நல்லா தோண்டி கூட போட்டுக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வணக்கிட்டு தேங்காய் அதுக்கப்புறமா போடுங்க. இது பொன்னிறமாக வணங்கணுங்க உளுந்து பருப்பு. அதுக்கப்புறம் தேங்காயும் இதில் ஆட் பண்ணிங்க, அதையும் நல்லா வணக்கி விட்டுறலாங்க. அரை மூடி எடுத்திங்கன்னா போதும். அது சில்லு சில்லாக நான் கட் பண்ணிட்டேங்க. நீங்கள் திருகி கூட போட்டுக்கலாம். நல்லா தேங்காய் கொஞ்ச நேரம் வணங்கட்டுங்க. எடுத்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இது வணங்கின பிறகு நல்லா வணங்கின பிறகு எடுத்து தட்டில் மாற்றி ஆற வச்சு அப்புறமா இது வந்துங்க மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதாங்க, உளுந்து சட்னி ரெடி ஆயிடுங்க. மிக்சியில் அப்புறமா அடிச்சுக்கலாங்க. அதே வாணலி வச்சுங்க. ஆயில் 2 டீஸ்பூன் விட்டுட்டேன். கடுகு, உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனுங்க போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. பொன்னிறமாக ஆகணுன்னுங்க. வெங்காயம் வந்துங்க ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் இருந்தாலும் போடலாங்க. பெரிய வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டுறலாங்க. பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கணுங்க. இதோட நம்ம வந்துங்க தேங்காய் சில்லு ரொம்ப பொடி பொடியாக போட்டுக்கலாம், இல்லை தேங்காய் திருகி கூட போட்டுக்கலாங்க. இது வந்து நம்ம பணியாரம் ஊற்றுறோங்க. அதுலேயே பட்டாணி மாவில் நம்ம பணியாரம் ஊற்றுறோங்க. பட்டாணி, அவல், பச்சரிசிலாம் அரைச்சிட்டு வந்தோமில்லங்க, அந்த மாவோட இதை ஆட் பண்ணுறதுக்காக தான் இது தனியாக வணக்கிறோங்க.
இது வணக்கி இதையும் எடுத்து ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாங்க. ஆறுன பிறகு எடுத்து மாவில் கலக்கலாங்க. மாவு எடுத்துங்க தனியாக ரெண்டாக பிரிச்சுக்கலாங்க. ஏன்னா பாதி பணியாரம் ஊற்றுறோம், பாதி தோசை ஊற்றுறோங்க. அது பட்டாணி அவல் பச்சரிசி போட்டு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் என்ன சுவையாக இருக்குன்னு. என்றைக்கும் ஒரே மாதிரி இட்லி மாவுலேயே செஞ்சு கொடுக்காம இது செய்யும். பணியாரத்துக்கு பாருங்கள் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த கடலப்பருப்பு உளுந்து பருப்புலாம் வணக்கணும் இல்லைங்க. வெங்காயம் தேங்காய் இது வந்து பணியாரத்துக்கு பாதி பிரிச்சுங்க. அதுக்கு தனியாக அதை போட்டுங்க. நல்லா ஒரு கலக்கி விட்டுறலாங்க. பணியாரத்துக்கு தனியாக, அது வந்து மாவுக்குங்க. பணியாரக்கல் வச்சு ஊற்றிடலாங்களா? நல்லா கலக்கி விட்டாச்சுங்க. அரை மணி நேரம் இந்த மாதிரி வச்சுட்டு அப்புறமா இந்த மாதிரி கலக்கிங்க. பணியாரம் ஊற்றிங்க. பணியாரக்கல்லை வச்சு எல்லாத்துலேயும் எண்ணெய் ஊற்றிட்டேங்க. வெங்காயம் இருந்ததுன்னா ரொம்ப நாள் நம்ம பணியாரம் சுடாமல் இருந்தால் இந்த மாதிரி வெங்காயத்தை வச்சுங்க ஒரு கலக்கி விட்டோம்னா பணியாரம் நல்லா வருங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துலேயும் ஊற்றிடலாங்க. இந்த மாதிரி சத்து உள்ளதெல்லாம் அடிக்கடி சேர்த்துக்கணுங்க. நம்ம இப்படி டிஃப்ரெண்ட்டாக ஒரு தடவை செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைகளும் நல்லா சாப்பிடுவாங்க, நம்ம வீட்டாளுகளும் நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு 2 நிமிஷம் தாங்க வெந்துருங்க. உள்ளே வெந்தோடனே இப்படி திருப்பி போட்டுக்கோணுங்க. இது வந்து பேச்சருங்க யாராவது புதுசாக கல்யாணம் ஆனவங்க தெரியலனாலும் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோணுங்க பணியாரக்கல்ல. பெரியவங்களுக்கெல்லாம் தெரியுங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டு அதை ஒரு 2 நிமிஷம் விடுங்க, வெந்துடும். எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டுக்கலாங்க. சாப்பிட உட்கார்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சுட்டுருங்க. எங்கள் வீட்டுக்கார் வர நேரம் ஆயிடுச்சுங்க, அதான் நான் சுட்டுட்ருக்குறேங்க. போட்டு ஹாட் பாக்ஸில் வச்சிட்டிங்கன்னா நான் தாராளமாக எப்போ வேணாலும் சும்மாவே எடுத்து சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து கருப்புளுந்து சட்னி பண்ணியிருக்கிறேன். ஆனால் சும்மாவே எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. எடுத்து எல்லாம் ஹாட் ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டு இதில் நான் ஒரு 2-3 தட்டு வந்ததுங்க. அடுத்தது தோசைக்கல் வச்சுங்க. அது வந்து பட்டாணி அவல் பச்சரிசி தோசையை சுட்டுறலாங்க. ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் விட்டு திருப்பி போட்டு இதுவும் ஒரு 5-6 தோசை வந்துச்சுங்க. அதில் வந்து குழிப்பணியாரத்தில் 3 இது வந்துச்சுங்க. இதில் தோசை ஒரு 3 தோசை வந்ததுங்க. இந்த அளவு போட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் அதிகமாக இருக்கிறாங்கன்னா நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாங்க. நல்லா சிம்மில் வச்சு வேக வச்சாலும் நல்லா மொறு மொறுன்னு வருங்க. இல்லை எங்களுக்கு தளதளன்னு வேணுனாலும் அப்படி வச்சுக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள கோவிலுக்கும் போயிட்டு வாங்க.